புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
MakkalaiKappomThamizhagathaiMeetpom, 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 மக்களை காப்போம்.
stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறைய மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீல் வச்சு நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை ஒட்டிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வான்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு இது? ஒரு படத்துல வருது, ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசையை தூண்டணுமா, சதுரங்க வேட்டையில வந்திருக்குது. அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி அடுத்த ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா திரு stalin இந்த வேலையை துவங்கி இருக்கிறாரு. உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு முறை ஏமாத்திட்டீங்க, அதனால எவ்வளவு துன்பங்கள் இந்த 4 ஆண்டுல நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.